வாழ்க வளமுடன். வர்ற 22ஆம் தேதி நவராத்திரி தொடங்குது. நவராத்திரிக்காக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நானும் நம்ம வீட்டு கொலுவுக்காக சில பொம்மைகள் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. தனி பொம்மைகள் பற்றி ஆல்ரெடி ஒரு பெரிய வீடியோவாக நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செட் பொம்மைகள். இந்த நவராத்திரிக்காக சில செட் பொம்மைகள் வாங்கியிருக்கேன். என்னென்ன பொம்மைகள் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. திருச்செந்தூர் முருகன் செட்டு, திருமங்கையாழ்வார் குமுதவல்லி தாயார் அவங்களோட பெருமாள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. புகழ்பெற்ற சக்தி பீடங்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடிய ரேணுகாதேவி, அழகிய மணவாள மாமுனிகள். ராமம் போட்டிருக்க மாதிரி இது வந்து ஆழ்வார்கள்ல இவர் ஒரு முக்கியமானவர், அதனால வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எப்பவுமே வந்து இந்த கைகள் வந்து இப்படி தனியா இருக்குன்றப்ப அவங்க அழகா பேப்பர் வந்து இப்படி சுத்தி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்ப நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து இங்க வாங்கிட்டு வர்றப்ப ரொம்ப பத்திரமா கொண்டு வரணுன்றனால இந்த விஷயத்துல கூட அவங்க வந்து பாதுகாப்பா நமக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகா நமக்கு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கைகளுக்கு இடையிலையும் இப்படி பேப்பர் வச்சிருக்காங்க. சூப்பரான பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். ஆக்சுவலா வந்து இவங்க வந்து குமுதவல்லி தாயார் திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பக்கத்துல இன்னொரு குட்டியான கியூட்டான ஒரு சிலை கொடுத்துருக்காங்க. திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி தாயார். இவங்களுக்கு நடுவுல பெருமாள் தாயார் ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கிற மாதிரியான ஒரு செட்டு. இது வந்து அந்த வைணவத்தை குறிக்கிற மாதிரி அழகா பாருங்க, ராமம் போட்ட மாதிரியான ஒரு வேல் கூட கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த செட் பொம்மையை நம்ம பார்க்கலாம். இப்ப அடுத்த பாக்ஸை ஓபன் பண்ணலாம். இவர் வந்து அழகிய மணவாள மாமுனிகள் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் ராமானுஜருடைய மறுபிறவி அப்படின்னு சொல்லப்படுது. வைணவத்துல இவர் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறார். தமிழகத்துல இருக்கக்கூடிய சக்தி பீடங்கள்ல ரொம்பவே முக்கியமானது படைவேட்டம்மன். அம்மன் வந்து ரேணுகாம்பாள் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாங்க. மும்மூர்த்திகளும் இந்த ரூபத்துல அடக்கம் அப்படின்றதுனால ரேணுகாம்பால வழிபாடு செய்யற எல்லாருக்குமே மும்மூர்த்திகளுடைய அருள் கிடைப்பதோடு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஒரு சூப்பரான செட் தான் நம்ம பார்க்க போறோம். அயோத்தி ராமர் செட்டு ஓபன் பண்ணலாம்.
எப்பவுமே இந்த கைகள் வந்து தனியா இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம ஊர்ல இருந்து எடுத்துட்டு வர்றப்ப டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினப்ப கூட நடராஜர் என்னோட இது டேமேஜ் ஆயிடுச்சு. அதிலிருந்து அவங்க ரொம்பவே சூப்பரா நமக்கு பேக் பண்ணி தருவாங்க. இப்ப அந்த கைகள் எதுவுமே நமக்கு டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால அழகா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அயோத்தி ராமர் ரொம்பவே அழகான ஒரு ரூபம். ராமருக்கு உரித்தான ஒரு விஷயம்னா வில் அம்பு, அது கூட அழகா நமக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க தனியா. அழகான வில்லு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டியா அந்த பானம் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கைகள் வந்து சின்முத்திரை மாதிரி இருக்கு. ஸோ அந்த சின்முத்திரையில நம்ம இந்த பானத்தை வச்சுக்கலாம். அடுத்தது ரொம்பவே அழகான ஒரு அமைப்பு. அயோத்தி ராமருடைய அமைப்பு ரொம்பவே அழகா தத்ரூபமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் சிறப்பு மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம் இந்த மாதிரியான தச அவதாரங்களையும் இந்த பக்கம் ஒரு 5 அவதாரங்கள், இந்த பக்கம் ஒரு 5 அவதாரங்கள்னு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பெருமாள் அப்படின்னு சொன்னாலே கருடாழ்வார் இல்லாம இருக்க மாட்டார். ஸோ அவருடைய திருவுருவமும் இங்க இருக்கு. அடுத்தது சிரஞ்சீவி அப்படின்ற வரம் வாங்கிய ஹனுமனுடைய திருவுருவமும் இங்கு பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இனி வரப்போகின்ற கலியுகத்துல அவர் எடுக்க போற கல்கி அவதாரம் வரைக்குமே வந்து ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறாங்க. இதுல என்ன சிறப்பு என்னன்னா அவருக்கே உரிய சங்கு சக்கரம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஸ்வஸ்திக், ஓம் இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப தத்ரூபமா அழகா வந்து கொடுத்திருக்காங்க. அதுலயும் இந்த அம்பு வைக்கிறதுக்கு அவங்க கொடுத்திருக்க இடம் ரொம்பவே அழகா இருக்கு. இந்த வில்லையும் வந்து பொருத்திக்கிற மாதிரி அமைப்பு கொடுத்திருக்காங்க. அயோத்தி ராமர் ரொம்பவே அழகா இருக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது கடைசி செட்டு, ரொம்பவே வெயிட்டான செட்டு, திருச்செந்தூர் செட். சூரசம்ஹாரமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அந்த சிரஸ் இல்லாத அசுரன் நம்ம வாங்கினதுலேயே வந்து செட் பொம்மைன்னா இதைத்தான் சொல்லணும்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூரசம்ஹார செட் அல்லது திருச்செந்தூர் செட் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் அசுரனுக்கு விஸ்வரூப தரிசனத்துல காட்சி தர்றாரு. அதே மாதிரி அசுரன் எந்தெந்த ரூபங்கள்ல அழிக்கப்படுறான் அப்படின்றதுக்கு வீரபாகு தூது போறார் பாத்தீங்களா, அவருடைய விக்கிரகம் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் சேர்ந்தது ஒரு கியூட்டான சூரசம்ஹார செட் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வருஷம் வந்து நான் இதை வாங்கியிருக்கேன். இது மூலமா இந்த சூரசம்ஹார நிகழ்வுகளை வந்து குழந்தைகளுக்கு நம்ம கொலுல சொல்ல முடியும். நம்ம போன வீடியோல பார்த்தது எல்லாமே பேப்பர் மோல்டு பொம்மைகள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மண் பொம்மைகள். அதனாலதான் வந்து இதை தனி வீடியோவா நான் அப்லோட் பண்ணேன். இதுல செட் பொம்மைகள் அப்படின்னு பார்த்தா சூரசம்ஹார செட்டு, அதுக்கப்புறமா திருமங்கை ஆழ்வார் குமுதவள்ளி தாயாருடைய ஒரு செட்டு, இந்த ரெண்டு தான் வந்து செட் பொம்மைகள். மற்றது எல்லாமே தனி பொம்மையா தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதுலயும் குறிப்பா அழகிய மணவாள மாமுனிகள், ரேணுகா தேவி அம்மன், அடுத்தது அயோத்தி ராமர். இதுதான் வந்து மண் பொம்மைகள்ல நான் வாங்கியிருக்கக்கூடியவை. இப்ப நம்ம வீட்டு நவராத்திரிக்கு வாங்கின எல்லா பொம்மைகளையும் நம்ம பார்த்தாச்சு. வர்ற வியாழக்கிழமையிலிருந்து நம்ம நவராத்திரிக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவோம். எப்படி அந்த ஏற்பாடுகள்லாம் நடக்குது அப்படின்றத இன்னொரு பெரிய வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரமா இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.